முன்னாடி அமர்ந்து இருக்கிறது ஒரு ஒன்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றி ஒரு இனத்தையே காக்கும் ஒரு சக்தி அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு உங்களிடம் இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்காததையும் சேர்த்து murugan உங்களுக்கு கொடுப்பான்.
உங்கள்
முருக பக்தியில் உள்ள விசேஷமே அதுதான். கண்ணீர் விடும்போது உங்கள் கெட்ட கர்மா குறையும், கந்தனின் கருணை அதிகரிக்கும்.
நீங்கள்
இது என்னோட அனுபவத்துல சொல்றேங்க.
கண்ணீர்
அதே மாதிரி உங்கள் வீட்டில் அவன் நடமாடுவான். ஆணித்தரமான உண்மை இது, நீங்க நம்பியே தான் ஆகணும் கண்டிப்பா. பூலையே ரொம்ப பிடிச்சது மல்லிகைப்பூ. அதே மாதிரி முருகனுக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம் டெய்லியும் வந்து ஒரு இருபத்தி மூன்றரை மணி நேரம் நல்லா இருக்கணும்னா அந்த அரை மணி நேரத்தை நீங்க வந்து இதற்காக நீங்க செலவு பண்ணலாம்.
பண்ணலாம். tamil கொண்டு கண்டிப்பா.
வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு நடந்த அனுபவங்கள் உங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ரொம்ப ஆசைப்படுறேங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அனிதா பேசுறேன் யூகேல இருந்து. இந்த வாரம் நாலு நாள் முன்னாடி நம்ம வீட்டில் வந்து ஒரு ஒரு சம்பவம் நடந்தது. எப்படின்னா, முருகரோட பிரசன்ஸை ஃபீல் பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அதுல வந்து நான் ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அந்த அப்போ வந்து நான் முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். என்னன்னா, நான் வந்து அவரோட அந்த ஒரு கருணைக்கு பதிலா என்ன வந்து இந்த சேனல் வழியா மக்களுக்கு என்னெல்லாம் வந்து மிக பயனுள்ள விஷயங்கள் நான் வந்து சென்று சேர்க்கணும் அப்படிங்கறத வந்து முருகராகவே நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப ஒரு தீவிரமாகவே வேண்டிட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நம்ம நம்ம இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்றது வேற, அவர் வந்து நம்ம வழியா பண்றது அப்படிங்கிறது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அது ஒண்ணு. அடுத்தது எனக்கு கிடைச்ச அந்த அனுபவம் வந்து எல்லாருக்கும் எப்படி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி வந்து நான் கன்வே பண்றது அப்படின்னு வந்து ரெண்டு ஒரு ரெண்டு நாளா வந்து யோசிச்சிட்டே இருந்தேன். அந்த தான் இந்த வீடியோவோட கண்டென்ட்டா இப்போ வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டா நம்ம கண்டென்ட்குள்ள போயிடலாம். இப்போ வந்து ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு பையன் இருக்கான், சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான். அவங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பையனை வளர்த்துறாங்க. கஷ்டம்னா எப்படின்னா, காலையில் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போறாங்க, ஒரு வேலைக்கு போயிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் அஞ்சு கிலோமீட்டர் நடந்தே வந்து அந்த வந்து பையனை வந்து பாத்துக்கிறாங்க. அவனுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து அவனுக்கு சிறப்பானதா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையவே அவனுக்காக அர்ப்பணிச்சுட்டாங்கன்னு சொல்லணும். இந்த பையன் அந்த அவங்க அம்மா கஷ்டப்பட்டு வளர்றதை பார்த்து உணர்ந்து வளர்றான். அவங்க அம்மா இவங்க கிட்ட எதுவுமே வந்து சொல்லிக்கல அப்படின்னாலும் அவனுக்கு நல்லா தெரியுது அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இவனும் வளர வளர அவனோட ஆள் மனசுல அவங்க அம்மாவை பெருசானா நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து கூடிக்கிட்டே போகுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவனுங்களுடைய தேவைகளும் அதிகமாகுது, என்ன படிப்பு மற்ற செலவுகள் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்க அம்மாவோட கஷ்டமும் அதிகமாகுது, இந்த பையனோட பாசமும் அதிகமாகுது. இப்படியே போகுது. ஒரு ஸ்டேஜ்ல அவன் படிச்சு படிக்கிறான், வேலைக்கு போறான், நல்ல விதமா சம்பளம் வாங்குறான், அருமையா செட்டில் ஆகிறான். அப்போ வந்து இவன் வந்து அவங்க அம்மாவுக்கு என்னெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து இருக்கலையே பெஸ்டா என்ன கிடைக்குமோ எல்லா விஷயங்களையும் வாங்கி தரான். நினைச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போறான், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பெஸ்டான ஹாஸ்பிட்டல் போறான். இது மாதிரி அவனோட சக்திக்கு உட்பட்டதுல என்ன பெஸ்டா தர முடியுமோ அவங்க அம்மாவுக்கு அத்தனையும் கொடுக்குறான். இப்போ கதையோட ஆரம்பத்துக்கு போகலாம். அதே அம்மா டெய்லியும் வேலைக்கு போயிட்டு நடந்து போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்தோடனே பையனை பார்த்து, இங்க பாரு, நான் இன்னைக்கு பத்து கிலோமீட்டர் நடந்திருக்கேன், உனக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நடக்கிறேன், உன்னை நீ பின்னாடி நல்லா பாத்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சாப்பாடு பரிமாறும் போது உனக்கு கஷ்டப்பட்டு தான் இங்க வந்து சம்பாரிச்சு இந்த சாப்பாடு போடுறேன், நீ பின்னாடி என்ன நல்லா பாத்துக்கணும் சரியா அப்படிங்கிறாங்க.
அடுத்த வேளை சாப்பாடு போடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கே வேணாலும் நீ கூட்டு போகணும் சரியா அப்படிங்கிறாங்க. அதே கவரி ஒவ்வொரு வேளையும் வந்து ஒவ்வொரு டிமாண்டாக வச்சுட்டே இருக்காங்க. அவங்க படுற கஷ்டத்தை சொல்லி சொல்லி எனக்கு வந்து இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. இது என்ன இப்படி யாராவது இருப்பாங்களா, பெத்த பையன்கிட்ட வந்து இப்படி யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இல்லை அப்படி சொன்னா கூட அந்த பையனோட மனநிலை எப்படி இருக்கும், இது கேட்குற நம்மளோட மனநிலையே எப்படி இருக்கு? நம்ம எல்லாருக்குமே அந்த முதல்ல இருக்கிற அம்மா பிடிச்சிருக்கா இல்ல ரெண்டாவது இருக்கிற அம்மா பிடிச்சிருக்காங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல்ல இருக்கிற அம்மா தான் வந்து அம்மாவா நடந்துக்கிறாங்க. நம்ம பெற்ற பசங்க கிட்டேயே நம்ம இப்படி நடந்துக்கும் போது அப்போ நம்ம எல்லாரையும் படைத்த அந்த இறைவன் கிட்ட மட்டும் ஏன் நம்ம அது மாதிரி நடந்துக்கிறோம்? நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அந்த ரெண்டாவது டைப் அம்மா மாதிரி தான் இறை கடவுள்கிட்ட நடந்துக்கிறோம். சாமி கும்பிடும்போது காலையிலயோ சாயந்தரம் இல்லை ரெண்டு வேளையோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கிற டிமாண்டை வச்சுட்டே இருக்கோம். இதை பண்ண அதை பண்ண, எனக்கு ப்ரொமோஷன் வரணும், நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுட்டே இருக்கோம். நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம எப்போ வேண்டுதல் வைக்காம அந்த கடவுள்கிட்ட ஜஸ்ட் அன்பும் பாசமும் மட்டும் நம்ம வச்சிருக்கோம். கடைசியா எப்போ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சாமி கும்பிடும்போது ஜஸ்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட பாசமா இருந்தேன் அப்படின்னு சொல்லி. இப்போ murugan கிட்ட நம்ம வந்து கும்பிடும்போது ஒரு முருக பக்தனுக்கு எப்ப கேட்டதெல்லாம் கிடைக்கும், வாழ்க்கையில நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, அவர் எதிர்பார்க்கறது என்ன அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு வந்து அவருக்கு பிடிச்சமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு அதை தெரிஞ்சுட்டு அவரை வந்து நம்ம மனசு குளிர்விக்கணும். இப்போ அவருக்கு எதிர்பார்க்கறது என்ன, அதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன். எதிர்பார்க்கறது அவர் ஒண்ணுமே இல்லை, அன்பு, பாசம், அர்ப்பணிப்பு. பெத்த பசங்க மேலேயோ அல்லது அம்மா அப்பா மேலேயோ இருக்கிற அன்பு பாசம் மாதிரி பல மடங்கு நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி கிட்ட வைக்கிறது தான் பக்தி. அந்த பாசம் மிக மிஞ்சிய பாசம் தான் வந்துட்டு உங்களுக்கு பக்தி. அதே மாதிரி என்னங்க அர்ப்பணிப்பு அப்படின்னா, அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது சில சமயம் நமக்கு ஈஸியா புரியாது. என்னன்னா, என்னையே நான் அர்ப்பணிச்சுக்கிறேன் கடவுளுக்கு, அதுக்கு என்ன அர்த்தம், நான் என்ன பண்ணணும், நான் அர்ப்பணிக்கிறேன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உயிரும் உள்ளமும் என்கிட்ட இருக்கிற எல்லாமே என்னது கிடையாது, இதெல்லாமே முருகா இது உன்னோடது அப்படின்னு நம்ம எப்ப நினைச்சு, முருகா நீ என் கூட இருந்தா போதும், என்னோடது எதுவுமே என்னது இல்லை, எல்லாம் நீ போட்டு எனக்கு பிச்சை, நீ மட்டும் எனக்கு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி எப்ப நம்ம அடி மனசுல இருந்து நினைக்கிறோமோ அதற்கு பெயர் அர்ப்பணிப்பு. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம எப்ப அளவுக்கு அதிகமான ஒரு பாசத்தை நம்ம கடவுளிடம் செலுத்துறோமோ அதுதான் அர்ப்பணிப்பு. இப்போ நம்ம வீட்லயோ அல்லது கோயிலையோ சாமி கும்பிடும்போது நம்ம மனசுக்குள்ள எதுவுமே தோணாம சாமியை பார்க்கும்போது நமக்கு ஜஸ்ட் கண்கலதுன்னா அந்த மொமெண்ட், அந்த நிமிடம் நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். இப்ப ஆரத்தி காட்டும் பொழுதோ அல்லது அபிஷேகம் பண்ணும் பொழுதோ நமக்கு முன்னாடி அமர்ந்து இருக்கிறது ஒரு ஒன்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய ஒரு இனத்தையே காக்கும் ஒரு சக்தி அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு உங்களிடம் இருந்தால் உங்கள் கைகள் வந்து பாத்தீங்கன்னா சிறிது நடுங்கும். அது வந்து அது ஒரு அர்ப்பணிப்பு. என்ன முன்னாடி இருக்கிறது ஜஸ்ட் போட்டோவில் இருக்கிற ஒரு அழகான உருவம் கிடையாது, நமக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி. முருகனின் ஆசீர்வாதம் இல்லாமல் ஆரத்தியோ அபிஷேகமோ நீங்க காட்ட முடியாது. அந்த அந்த உணர்வு உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்க பூஜைகள் செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களை அறியாமல் கண்ணீர் வரும், வேற எந்த நினப்புமே தோன்றாது. எல்லாம் அவனுடையது, எனக்கு அவன் ஒருத்தன் இருந்தா போதும் அப்படின்னு நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அதுதான் அர்ப்பணிப்பு.
நீங்க எதையும் எதிர்பார்க்காம உங்களை அர்ப்பணிச்சுக்கும் பொழுது நீங்க எதிர்பார்க்காததையும் சேர்த்து murugan உங்களுக்கு கொடுப்பான். முருக பக்தியில் உள்ள விசேஷமே அதுதான். நீங்க உங்களை அர்ப்பணித்து விடுங்கள், அவனை மட்டுமே கேளுங்கள். முருகா எனக்கு நீ வேணும் அப்படின்னு மட்டும் நீங்க கேட்டு பாருங்க. அவன் வந்து உங்களுக்கு வேணுங்கிறது மட்டும் இல்லை, நீங்க கேட்டதுக்கு மேல பல மடங்கு உங்களுக்கு தர தயாரா இருப்பான். இது வந்து என்னோட சொந்த அனுபவத்துல இருந்து நான் சொல்றேங்க. அப்போ நம்ம வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவுமே வைக்க கூடாதா அப்படின்னா அப்படி இல்லைங்க, வைக்கலாம், வைக்க வேண்டும். அது எப்படின்னு சொல்றேன். அதாவது நமக்கு நம்மளுடைய பிரச்சனைகளும் நம்மளுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளை விட அவனுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். நமக்கு எது நல்லது, பின்னாடி எது வரப்போகுது எல்லாமே அவனுக்கே தெரியும். அப்ப நம்ம அவங்ககிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும் இதுதான் என் பிரச்சனை அப்படின்னு சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனா அதை சொல்லி அந்த மனக்குறைகளை இறக்கி வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஒரு சூழ்நிலை வரும். அப்படி சொன்னாதான் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அமைதியா உட்காந்து மனசுக்குள்ள உங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தர்கிட்ட நீங்க எப்படி வந்து பேசி உங்கள் குறைகளை எல்லாம் சொல்லுவீங்களோ அது மாதிரி நீங்க சொல்லும் போது உங்களை நீங்கள் அர்ப்பணிச்சுக்கிட்ட பட்சத்தில் உங்களை அறியாமல் உங்கள் குறைகளை சொல்லும் போது உங்களுக்கு கண்ணீர் வரும். நீங்க நீ இது இவ்வளோ கஷ்டப்படுறப்பா நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி நீங்க மனசு விட்டு சொல்லும் போது உங்களுக்கு கண்ணுல இருந்து கண்டிப்பா கண்ணீர் வரும். அவனுக்கு அது போதும். நீங்க வந்து கண்ணீர் விடும்போது உங்கள் கெட்ட கர்மா குறையும், கந்தனின் கருணை அதிகரிக்கும். இது என்னோட அனுபவத்துல சொல்றேங்க. கண்ணீர் விட்டால் murugan தாங்கவே மாட்டான். அந்த இடத்துல நீங்க கண்ணீர் விடுற இடத்துல இருப்பான். அதனால வந்து கண்ணீர் விட்டு அழுகிறது தப்பு கிடையாது. அதனால கோரிக்கைகள் வேண்டுதல் வைக்க கூடாது அப்படின்ட்டு இல்லை, அதை மட்டுமே வைத்து கொண்டு இருக்க கூடாது அப்படிங்கறத நான் சொல்றது. ஒரு பக்கம் நாம் கடவுளிடம் காட்டும் அந்த அன்பு, பக்தி, பாசம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு நம்மளுடைய பிரச்சனைகள், வேண்டுதல், கோரிக்கைகள் இன்னொரு பக்கம் இருக்கு. இந்த ரெண்டையும் நம்ம லிங்கே பண்ணிக்க வேண்டியதில்லை. நீங்க அவங்க கிட்ட இருக்கிற காட்டுற அந்த பக்தியும் அர்ப்பணிப்பும் நீங்க மட் அதை மட்டுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தா உங்களுடைய பிரச்சனைகளும் வேண்டுதல் கோரிக்கைகள் இங்க தன்னை போல நிறைவேட்டே நிறைவேறிட்டே இருக்கும்.
இதுதான் அந்த கதையில் வந்த அந்த மொத அம்மா பண்ணாங்க.
நீங்க சாமி கும்பிடும்போது அப்ப வந்து நான் என்ன எந்த வே எந்த கோரிக்கையுமே இல்லை அப்படின்னா நான் என்ன வேண்டணும் அப்படின்னா, முதல் நம்ம வந்து இன்றைய நாளை கொடுத்ததற்கு அவனை கும்பிடும் அந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கோங்க. அதே மாதிரி முருகா எனக்கு நீ வேணும், என் கூடவே இரு, என் வீட்டிலேயே இரு அப்படிங்கறது வந்து எப்பெல்லாம் சாமி கும்பிட்றீங்களோ எப்பெல்லாம் முடியுதோ அதை நீங்க சொல்லிட்டே இருங்க. murugan வந்து நீங்க என் கூட இரு இரு இருன்னு சொல்ல சொல்ல கண்டிப்பா அவங்க கூட இருப்பாரு. அது வந்து நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, கண்டிப்பா இருப்பாரு. அதை நீங்க நம்பணும், அவ்வளவுதான் நான் சொல்றது. அதே மாதிரி நீங்க முருகனை வந்து உங்கள் அப்பாவாகவோ அண்ணனாகவோ உங்கள் குழந்தையாகவோ எப்படி வேணாலும் உருவப்படுத்திக்கலாம். நீங்க எந்த மாதிரி நினைச்சு நீங்க அவன் மேல பாசத்தை காட்டுகிறீர்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் அவன் நடமாடுவான். ஆணித்தரமான உண்மை இதை நீங்க நம்பியே தான் ஆகணும் கண்டிப்பா. அதே மாதிரி நீங்க கோயிலுக்கு போகும்போது நீங்க போயிட்டு அவசர அவசரமா வந்து சாமியை பார்க்குற அந்த சமயத்துல என்ன உங்க கோரிக்கையெல்லாம் அவசர அவசரமா வைப்போம் நம்ம. ஆக்சுவலா அது நமக்கு அந்த அந்த பழக்கம் தான் இருக்கு. அந்த மாதிரி செய்யாம நம்ம கோயிலுக்கு போறது கடவுளை தரிசனம் பண்றதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு அங்க போங்க. நீங்க சாமியை பார்க்கும்போது எதுவுமே நினைக்காம ஜஸ்ட் சாமியை தரிசனம் மட்டும் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா அப்போ உங்க கண்ணுல இருந்து தண்ணி வரும். அப்போ வந்து சாமி கூட நீங்க ரொம்ப கனெக்டடா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய குறைகள் கோரிக்கைகள் எல்லாத்தையும் வந்து தனியா வந்து கோயிலே ஒரு ஓரமா உட்காந்து அமைதியா நீங்க மனசுக்குள்ள சொல்லலாம், அது தவறே இல்லை.
ஆனா சாமியை பார்க்கும்போது கண் கூட பார்த்து அந்த தரிசனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நல்லா அனுபவிங்க. அதுக்கு தான் நம்ம கோயிலுக்கு போறோம். நம்ம இப்போ ஒரு குழந்தைய ஹாஸ்டல்ல விட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மாசம் கழிச்சு அந்த குழந்தைய பார்க்க போறோம்னா எவ்வளோ ஒரு பாசத்தோடையும் ஒரு ஏக்கத்தோடையும் நம்ம போய் அந்த குழந்தைய பார்ப்போம். அதே மாதிரி தான் நீங்க வந்து கடவுளை வந்து கோயில்ல போய் தரிசனம் பண்ணும்போது அந்த ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு இருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணும்போது வைக்கும் போதே அப்பா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு சக்கரை பொங்கல் வச்சீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பிரயோஜனமே இல்லை. நம்ம ஒரு ஒரு நெய்வேத்தியம் பண்றோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு மிகப்பெரிய சக்திக்கு நாம நெய்வேத்தியம் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு குடிப்பினை வேணும். அதுக்கு நாம நன்றி சொல்லிட்டு தயவு செய்து இதை ஏற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லி நீங்க நன்றியோட நீங்க கெஞ்சி கேட்டு பாருங்க. அப்பா வந்து murugan அதை கண்டிப்பா ஏத்துப்பான். நம்ம வைக்கும் போதே ஒரு பெட்டிஷன் போடுற மாதிரி நீங்க வச்சோம் அப்படின்னா அது எப்படி வந்து அது ஒரு அன்புக்கு சமம் இல்லையா? நம்ம ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயத்த வந்து நம்ம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கு பேரு அன்பே கிடையாது. எதிர்பார்க்காம நம்ம செய்யறது, எதிர்பார்க்காம காட்டுற அந்த பக்தி தான் பாசம், பக்தி எல்லாமே அதுதான் வந்து கடவுளை சென்று சேரும். இப்போ முருகனுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன, இது வந்து எனக்கு வந்த கனவுகள் மூலமாகவும் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து வர கனவுகள் எல்லாம் நான் டெய்லி கேட்டுட்டு இருக்கேன், அது மூலமாகவும் கிடைச்சதுதான் தொகுத்து நாங்கள் சொல்ல போறேன். முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுலேயே நம்பர் ஒன் விஷயம் என்னன்னா தேன். தேன் ரொம்ப பிடிக்குதுங்க. நிறைய பேர் கனவுல வந்து தேன் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதும் சரி, தேன் நீங்க அபிஷேகம் பண்ணலாம், நெய்வேத்தியமா வைக்கலாம். பால் அபிஷேகம் முருகனுக்கும் சரி வேலுக்கும் சரி அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும். தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் நீங்க பண்ணலாம். அதே மாதிரி நெய்வேத்தியமா வந்து திணை வைக்கலாம், திணை விளக்கு வைக்கலாம், வெற்றிலை வைக்கலாம். வெற்றிலை வாங்கிட்டு அந்த மலை ஏறி வா இப்படின்லாம் கனவுல வந்திருக்குங்க. இது மாதிரி முருகனுக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் வந்துட்டு அந்த ஸ்டார் கோலம் சரவணபவ, இது வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். முருகனுக்கு பிடிச்சது மல்லிகைப்பூ, பூலேயே ரொம்ப பிடிச்சது மல்லிகைப்பூ. அதே மாதிரி முருகனுக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம் tamil. தமிழ்ல இருந்த பாட்டுகள், இருக்கும் பாட்டுகள், thiruppugazh, kandha shashtikavasam, இது மாதிரி எல்லா பாட்டுகளும் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனல்லையே வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். பஞ்சாமிர்த வண்ணம் பிடிக்கும் ரொம்ப. அப்போ நீங்க அந்த பாட்டுகளை கேட்கலாம், பாராயணம் பண்ணலாம். டெய்லியும் வந்து ஒரு இருபத்தி மூன்றரை மணி நேரம் நல்லா இருக்கணும்னா அந்த அரை மணி நேரத்தை நீங்க வந்து இதற்காக நீங்க செலவு பண்ணலாம். கண்டிப்பா காலையில ஒரு கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு கால் மணி நேரம் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி பாட்டுகளை வந்து நீங்க பாராயணம் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த நாளே நல்லா இருக்கும். போக போக உங்க வாழ்க்கையில வந்து மாற்றம் நடக்கிறத கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப நம்ம எப்படியெல்லாம் வேண்டணும், எப்படியெல்லாம் நம்மளை வந்து அர்ப்பணிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இவ்வளவு நேரம் பார்த்தோம். முருகனுக்கு பிடிச்சதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதும் பார்த்தோம். இப்போ ஒரு வாரத்துக்கு நீங்க எந்த ஒரு கோரிக்கையுமே வைக்காம murugan மேல ஜஸ்ட் பாசமா இருந்து பாருங்க. உங்களை நீங்களே அர்ப்பணித்து கொள்ளும் அந்த பழக்கத்தை நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இதே வீடியோல அடுத்த வாரம் வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு கமெண்ட் வந்து பின் பண்றேன். அந்த பின் பண்ண அந்த கமெண்டோட ரிப்ளைல வந்து நீங்க எல்லாரும் உங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. நீ ஸோ நம்ம எல்லாருமே வந்து எல்லாத்தோட கமெண்ட்டும் நீங்க அதுல பாத்துக்கலாம்.
இப் அது வந்து ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க ஒன் வீக் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போதே உங்க வீட்லயோ அல்ல உங்ககிட்டயோ வந்து கண்டிப்பா ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்றேன். இது ஏன் நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமா சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அது வந்து ஓரளவுக்காவது வந்து ஒரு நடைமுறைக்கு கொண்டு வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு நடந்த அனுபவங்கள் உங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ரொம்ப ஆசைப்படுறேங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால தயவு செய்து உங்கள் வேண்டுதல் முறையை வந்து மாத்திட்டு அன்பையும் பாசத்தையும் கொடுத்துட்டு கோரிக்கைகள்லாம் ஒரு ஓரமா வச்சிருங்க. அது எல்லாம் எங்க போயிருது, எல்லாம் அவன் பாத்துக்குவான். அதனால நீங்க அதை ட்ரை பண்ணிட்டு எனக்கு திரும்பியும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். முருகா சரணம்.